இன்னைக்கு என் பேஷண்ட் சரவண பிரியா கிளினிக் விசிட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு பயங்கரமான ஒரு பேக் பெயினுங்க. அதாவது கேஸ் வந்து லாக் ஆயிருந்தது. கீழே குமிய முடியல, குமிஞ்சா நிமிர முடியல. இதுக்கு மெடிசன் ஏற்கனவே அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஏன் நீங்கள் மெடிசன் எடுக்கலையா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே தொடர்ந்து 3 நாள் நான் மெடிசன் எடுத்தேன் மேடம் அப்படின்னு சொன்னாங்க. எப்போ எடுத்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு 3 மாதம் முன்னாடி 3 நாள் தொடர்ந்து எடுத்தேன் அப்படின்னாங்க. ஏன் நீங்கள் 3 மாசமா தொடர்ந்து ஃபுட்டே எடுக்கலையா அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா மாவு பொருள் எப்பப்பெல்லாம் எடுக்கணுமோ அப்போல்லாம் இந்த மாதிரியான மெடிசன் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை மறந்துட்டாங்க. நீங்களும் அந்த மெடிசனை மறந்துடாதீங்க, கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. எப்பப்பெல்லாம் மாவு பொருள் எடுத்துக்கிறீங்களோ அப்போல்லாம் கண்டிப்பாக இந்த மெடிசனை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா எங்கேயுமே வயிறு இழுத்து பிடிக்காது, கேஸ் சம்பந்தமான பிரச்சனைகளும் வராது. சீரகம் 2 ஸ்பூன், ஓமம் 1 ஸ்பூன், பெருங்காயம் 2 சிட்டிகை. இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே நல்லா சீவ் பண்ணி நல்லா ஹாட் வாட்டர் குடிச்சிங்க அப்படின்னா தொடர்ந்து 3 நாளைக்கு காலையிலையும் சாயந்தரமும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடனடியாக உங்களுக்கு அந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை, பேக் பெயின் எல்லாமே ரிலீஃப் ஆகும். இது இல்லாமல் நீங்கள் எப்பப்பெல்லாம் மாவு பொருள் எடுத்துக்கிறீங்களோ அப்பயும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் கண்டிப்பாக அகைன் இந்த பிரச்சனை வராதுங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ற எல்லா ஃபுட்லேயுமே வந்து என் ப்ராடக்ட் கேஸ் வந்து ஃபார்ம் ஆகும். கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா தான் இந்த பிரச்சனை நமக்கு வராது. நீங்களும் என்னோட பேஷண்ட் சரவண பிரியா மாதிரி இந்த டிப்ஸை மறந்துடாதீங்க.